ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாக்காய் அரிஞ்சு உப்பில் ரெண்டு நாளாக ஊற வச்சிருந்தேன்ல, அதை தான் எடுத்து காலையில் வெயிலில் காய வச்சுட்டு இருந்தேன். இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இதில் உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் வந்து கொஞ்சம் பழத்தில் உள்ள சீட்ஸ் எல்லாம் வந்து நான் கை வச்சு ரிமூவ் பண்ணிட்டேன். அதனால் வந்து பூர்ணம் பூக்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி காயெல்லாம் ஊறுகாய் போடுற மாதிரி ஏதாவது கா உப்பு போட்டு காய வைக்கிற மாதிரி இருந்தேன்னா கை வந்து யூஸ் பண்ணாதீங்க, பூர்ணம் பூக்கிற மாதிரி ஆகிடும். அந்த பூர்ணம் பூத்தது எல்லாத்தையும் தான் கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு இருந்தேனே, ஓரளவுக்கு பரவாயில்ல, லைட்டாக தான் பூர்ணம் பூக்கிற மாதிரி ஆயிருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பயங்கரமாக வெயில் அடிச்சிருந்ததா, இந்த தலகாணி எல்லாமே ரொம்ப நல்லா ஆயிடுச்சு வெயிலில் காய போட்டு. அதை தான் எடுத்து காலையிலே காய போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வாரம் திங்கக்கிழமை சந்தைக்கு போனப்போ இந்த நாலு காய் பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன். இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, ஹீமோகுளோபினும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை தான் இப்போ வெறும் வாயில எனக்கு சாப்பிட பிடிக்காது, அதனால் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு தான் சாப்பிட்லான்ட்டு ஜூஸ் போட்டுட்டு இருந்தேன். ஜூஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கஷ்டமோ நஷ்டமோ நமக்கு தேவைன்னா நம்ம தான் ட்ரை பண்ணி குடிச்சாகணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.